வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். எந்த அமைப்புல கிரகங்கள் அவங்களுக்கு அமைஞ்சிருந்ததுன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம், நெறி தவறாத ஜாதகமாகவும் கணவனுடைய முழு காதலையும் பெறவங்களாகவும் தன்னுடைய திறமையினாலையும் புகழ், செல்வாக்கு, இந்த மாதிரி யோகத்தை ஒரு ஜாதக அமைப்பு பெண்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னா அவங்க ஒரு முக்கியமான உச்சத்தை தொடுவாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு பகுதியை நம்ம பார்க்கலாம். பொதுவான கருத்துக்களாக நடக்கக்கூடிய தசாபுத்திகள் இந்த கிரக அமைப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். இருந்தது அப்படின்னா கட்டாயம் அவங்க அந்த யோகத்தை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு இன்னைக்கு ஆண் பெண் இருபாலரும் வருமானத்தை ஈட்டிக்கணும்னு முடிவு பண்ணுறோம். இன்னைக்கு பெண்கள் நல்ல லெவலில் ஒரு மேலிடத்திலிருந்து வருமானத்தை இவங்க ஈட்டிக்கிறாங்க. ஐடியில் வேலை பார்க்குறாங்க, இல்லை சொந்தமாக கூட தொழில் செஞ்சு மிகப்பெரிய ஒரு நல்ல லெவலுக்கு மேலே இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு ஒரு மற்றவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு பப்ளிக்கில் தெரிகிற அளவுக்கு எந்த மாதிரி இருந்தது அப்படின்னா குடும்பத்துக்கும் சரி வருமானத்துக்கும் சரி மிகப்பெரிய புகழை தெரிய தரக்கூடிய கிரக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் வலுப்பெற்ற லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னம் ரொம்ப மெயின், அதுதான் உயிர்னு சொல்லுவாங்க. ராசி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது அதுக்கு அடுத்த பட்சம். லக்னாதிபதி அப்படிங்கிறது ஒரு மெயினான ஆள். அவர் தன்னுடைய சொந்த வீடுகளிலேயோ இல்லை ஆட்சியாகவோ அல்லது தன்னோட உச்ச வீட்லேயோ அமர்ந்திருந்தார் அப்படின்னாக்கா அந்த பெண் குடும்ப வாழ்க்கையில சகல சௌபாகியங்களும் பெற்று வாழ்வாங்கன்னு சொல்லலாம். இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க எந்தவித வசதி குறைவான இடத்துலையும் பிறக்க மாட்டாங்க. பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குடும்பம் வசதி கூடும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்மளுக்கு பிறக்கக்கூடிய பேரனோ குழந்தை மகளோ மகனோ, அதாவது பெண் சம்மந்தப்பட்ட வகையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்தது அப்படின்னா கட்டாயம் இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு நல்ல இடத்துக்கு அந்த குடும்பம் வரும்னு சொல்லலாம். இன்னொன்று, இந்த லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னாதிபதியும் சந்திரனும் சுப கிரகங்களோடு சேர்ந்து இருந்தாலோ இல்லை சுப கிரகத்தால் பார்வைப்பட்டிருந்தாலோ அவங்களோட பார்வை இருந்தது அப்படின்னா அந்த பெண் எப்படி இருப்பாங்கன்னா நல்ல ஒரு லட்சணமான முகமும் அதே சமயத்தில் கற்பு நெறி தவறாதவங்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படும்.
ஒரு பெண் பரிபூரணமான மனோநிலை பெற்றும் எப்போதும் சிரிச்ச முகத்தோடனே திறந்த மனதோட இருக்கணும் அப்படின்னாக்கா, அந்த பெண்ணுடைய லக்னாதிபதியும் நவாம்ச லக்னாதிபதியும் சுப கிரகங்களால், அதாவது சுபகிரகமாகவே நம்மளுக்கு இருக்கணும். ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய லக்னாதிபதியும் நவாம்ச கட்டத்தில் இருக்கிற லக்னாதிபதியும் சுபகிரகங்களாக இருந்தது அப்படின்னாக்கா, லக்னத்தில் சுக்கிரனும் புதனும் இருந்தாலும் அந்த பெண் மிகப்பெரிய புத்திசாலியாகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் கணவனினுடைய முழு காதலையும் பெற்றவளாகவும் விளங்குவாங்க. அந்த அந்யோன்யம் அவங்களுக்கு குறையவே குறையாது. கணவன் இவங்க மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க, மனைவியும் இவங்களும் அவங்க மேலே பாசமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த லக்னத்துக்குள்ள புதனும் சுக்கிரனும் நம்மளுக்கு அமையிறது மிகப்பெரிய யோகமும் கூட. புத்திசாலித்தனத்தை ஜாஸ்தி பண்ணிடும். ஒரு ஷார்ப்பான மைண்ட், இந்த ஐஏஎஸ்எல் இருக்கிறவங்க, ஐபிஎஸ்எல் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருக்கணும். இன்னும் இந்த லக்னத்தில் சந்திரன், சுக்கிரன், புதன் இந்த மாதிரி இவங்க சேர்ந்திருந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பு பெற்ற நேரத்தில் ஒரு ஜனனம் பெண் குழந்தையா நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா, அந்த பெண் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய பொருள் தேடி, மிகப்பெரிய ஒரு பொருள் தேடி மகிழ்ச்சியுடன் மன திருப்தியுடன் பெற்று வாழ்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய நூட்களில் இது மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கு. அனுபவத்திலையும் அது வந்து நம்மளுக்கு ஒத்து வருது. இந்த சந்திரன், சுக்கிரன், புதன் அப்படிங்கிறவங்க லக்னத்துக்குள்ள ஒன்றா இருந்து சேர்ந்து வச்ச ஒரு பெண் குழந்தை நம்மளுடைய குடும்பத்திலேயோ இல்லை நம்மளுக்கு மகளாகவோ பேரனாவோ சாரி பேத்தியாவோ நம்மளுக்கு பிறந்தது அப்படின்னா அந்த குடும்பம் எப்படி இருந்தாலும் மேன்மைக்கு வந்துடும். அதே சமயத்தில் அந்த பெண்ணும் மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தில் மேல் லெவலுக்கு, உச்ச லெவலுக்கு இருந்து மனசு திருப்தியாக இருக்கணும். பணம் காசு இருக்கிறது நம்மளுக்கு வேற சமாச்சாரமாக இருந்தாலும் கூட மனம் ஒரு திருப்தி அடையணும். நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லணும். அந்த ஒரு மன திருப்தியை பெற்று வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க. இன்னும் இந்த லக்கணத்துக்குள்ள அவங்க பிறந்த ராசி கட்டத்துக்குள்ள லக்கணத்துக்குள்ள குருவும் சந்திரனும் அமைஞ்சிருந்ததுன்னு வச்சுங்களேன், இது குரு சந்திர யோகம்னு சொல்லுவாங்க. அது ஏற்பட்டுரும் குருவும் சந்திரனும் அமைஞ்சதுன்னா. இதன் மூலியமா அவங்க என்ன பலன் அடைவாங்கன்னா, சுய அறிவுனால, அதனால தான் சொந்த புத்தினால ஒரு தொழில் செய்கிறாங்க இல்லையா, ஒரு பிஸ்னஸ் பண்றவங்க, ஒரு வியாபாரம் பண்றவங்க, பெண்கள் இருக்காங்க இல்லையா இன்னைக்கு, அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த குருவும் சந்திரனும் லக்கணத்துக்குள்ள இருக்கணும். அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க தன் சுய திறமையினாலையும் மிகப்பெரிய ஒரு புகழும் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கும் பெற்று வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. அடையாளம் தெரியும் அவங்கள எல்லாத்துக்கும்.
இப்போ இந்த குருவும் சுக்கிரனும் புதனும் இவங்க 3 பேரும் முக்கியமான ஆள். புதன், குரு, சுக்கிரன் 3 பேரும் இந்த லக்கணம் இல்லைன்னா 5, 9ஆம் இடங்கள்ல அமைஞ்சிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான சிரமங்களும் ஏற்படவே ஏற்படாது. எல்லாமே அவங்களுக்கு சுபமாகவே நடக்கும். வாழ்க்கையில சகல கோணங்களிலும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடைவாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி லக்கண கேந்திரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, 1 4 இந்த கேந்திரஸ்தானத்தில் சுகஸ்தானத்தில் இந்த கேந்திரஸ்தானத்தில் அமைஞ்சாலும் இதே நிலைமை தான் அவங்களுக்கு வரும். ஒரு ஸ்டெப் கீழே இருக்கும். 1, 5, 9 அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கேட்டகரியில் வரும். இந்த 2, 4, 7, 10 அப்படிங்கிறது ரெண்டாவது கேட்டகரியில் வரும். இப்போ இவங்களுக்கு சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பொதுவாகவே எல்லாத்துக்கும் சுகஸ்தானம் அப்படிங்கிறது 12ஆம் இடம் தான். இந்த லக்கண கேந்திரத்தில் சுகஸ்தானமான 12ஆம் இடம்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த சுகஸ்தானத்தில் அந்த பெண் வந்து ஒரு இந்த குரு, சுக்கிரன், புதன் நம்மளுக்கு அதுவும் சுக்கிரன் நம்மளுக்கு அமைஞ்சது அப்படின்னாக்கா வாழ்க்கையில் பல வேதனையான சோதனைகள் தான் நம்மளுக்கு ஏற்படும்னு சொல்லுவாங்க. இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது இந்த கிரகங்கள் நம்மளுக்கு அமையக்கூடாது. அந்த மாதிரி அமைஞ்சது அப்படின்னா சில பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறது உண்மைதான். பொதுவாக லக்கணத்துக்குள்ள சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்து அமைஞ்சிருந்தது அப்படின்னா அந்த பெண் வந்து மிக பொறுமைசாலியாக இருப்பாங்க எப்போதுமே. ஆனால் இந்த மாதிரி பொறுமைசாலியாக இருக்கிறவங்களுக்கு தானே கஷ்டம் வரும். அப்போ அது ஒரு மனக்குறை வந்து இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு பொதுவான கருத்து அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் இந்த மாதிரி நம்மளுக்கு அமையறதில்லை. எல்லாத்துக்கும் யார் யாருக்கு இந்த மாதிரி அமையறதில்லை அப்படின்னு சொன்னால், லக்னம் வந்து நம்மளுக்கு கடகம், துலாம், ரிஷபம் இந்த மாதிரி அமைஞ்சு அந்த லக்னத்துக்குள்ள சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தது அப்படின்னா அந்த பெண் மிகப்பெரிய யோகசாலியாகவும் மன திருப்தியோடும் இருப்பாங்க. இதில் கொஞ்சம் மாறுபடுது. சந்திரனும் சுக்கிரனும் அமையிறது பொறுமையாக எப்பவுமே ஒரு சிக்கல்கள் நம்மளுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கடகம், துலாம், ரிஷபம் இந்த லக்கணத்துக்குள்ள இந்த மாதிரி அமைஞ்சிருந்தது அப்படின்னா மிகப்பெரிய யோகசாலியாகவும் மகிழ்ச்சியோடையாகவும் இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.